அந்த திரு thiruparakundram கோயிலில் அந்த பாத்ரூம் இருக்குது.
அப்படி ஆகி போச்சு இப்ப நிலைமை.
அதாவது பக்தர்கள், எனக்கு நான் ஒரு ஆளுக்கா கிட்டத்தட்ட எல்லா சா ஐயப்ப பக்தர்கள், முருகன் பக்தர்கள் எல்லாரும் வர்றாங்க.
என்ன வண்டு முறிய காமெடி மாதிரி ஆகி போச்சு, சரிங்களா? நம்ம உரிமையை கேட்க எத்தனை போராட்டம், இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
வந்து மொட்டை போடுவாங்க. இப்போ பக்தர்களுக்கு காணிக்கை மொட்டை காணிக்கை போட்டுட்டு குளிப்பாங்க.
சரியா?
குளிச்சுட்டா அதை குளிக்கிறதுக்கு அந்த பாத்ரூம் போகிறப்ப பூரா உடஞ்சிருக்கு.
அவ பாட்டுக்கு இருக்காங்க, நம்ம வேலையை பார்த்து நம்ம போக போறோம். யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை.
உடஞ்சிருச்சு. என்கிட்ட ஆதாரம் வச்சிருக்கேன்.
தனி மனித சுதந்திரம்னா அதுதான்.
நான் ஆதாரம்லாம் பேச மாட்டேன். ஏன்னா நாளைக்கு கேட்பீங்களா, நீ எப்படா சொல்லலான்னு வீடியோ வச்சிருக்கேன்.
பக்கத்துல இருக்க ஆளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
இப்போ எடுத்தேன் பத்து மணிக்கு.
கையை நீட்டினா அடுத்தவங்க மேலே இடிக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ஒரு கீழ் கூட கிடையாது.
இதுல வந்து நீங்க அரசியல் பண்ணிக்கிறீங்க, ஆனா இது வந்து சத்தியகிரி சத்தியமா இன்னும் கொஞ்ச நாள் தான்.
ஒரு ஒரு பாத்ரூம்ல ஒரு ஒரு பூட்டு இருந்துச்சு. நிரூபிச்சுட்டா பத்தாயிரம் ரூபா நான் தர்றேன், பரிசு நான் தர்றேன். சொல்லுங்க, நிரூபிங்க, நிரூபிக்கணும். நான் இப்போ இருக்கு நிரூபிச்ச பத்தாயிரம் நான் தர்றேன்.
மனுஷ வாழ்க்கையே கொஞ்ச காலம் தானே, கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச காலம் தான்,
சவால் விட்டு சொல்றேன். இல்லை இல்லை
பெண்கள் குளிக்கிற
கொஞ்சம் டைம் தான். தூங்கி எழுந்திரிச்சா தான் நீ நானும்.
சும்மா திறந்துருக்கு.
அதுக்குள்ள நான் பெருசு, நீ பெருசு, நாங்க அவங்க, இவங்க இவங்க, அதெல்லாம் கிடையாது.
அதவே சரி பண்ண உன்னால முடியலையே, நீ எதுக்கு அறநிலையத்துறை இருக்க, எதுக்கு இருக்கேன்னு கேட்குறேன். நீ சரி பண்ணிட்டு போ, உன்னால முடியலன்ட்டு போ, உன்னால முடியலையே, இதைத்தான் நான் சொல்றேன்.
முருகனை கும்பிடுறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு தமிழ் பாட்டை கும்பிடுறோம். வெற்றிவேல் முருகனுக்கு,
அப்ப சரியாச்சு. உன்னால ஒரு சாதாரண ஒரு பாத்ரூமோ ஒரு ஒரு சரண போய் குளிக்கிறதே சரி பண்ண முடியல, நீ எதுக்கு அறநிலையத்துறை இருக்க?
வீரவேல் முருகனுக்கு. தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே.
அது இந்த அறநிலையத்துறை மினிஸ்டர் யாரு? sekarbabu அல்லவுலையா. அவரை வந்து நீங்க என்ன ஜர்த்துக்கு போட்டிருக்கணும். அவரை கொண்டு போய் எதுக்கு ஏக்க போட்டீங்க? வெக்கமா இருக்குங்க. எங்க போச்சு? நான் என்ன சொல்ல, செய்யுங்க. நீங்க சரியா செஞ்சா நான் கேட்பேன். இப்ப இப்ப நான் சவால் விடுறேன் பாருங்க, சொல்றேன்னா ஒரு பாத்ரூம்ல ஒரு கீழ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா பத்தாயிரம் ரூபா நான் தர்றேன், நிறுவி.
ஆயிரம் கோடி நீரகுல பூத்த முகமாறு அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு.
ஏன்ட்ட ஆதாரம் இருக்குது, போட்டோ வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்துங்க, இது வந்து ஓட்டுக்காக இவங்க நாடகம் பண்றாங்க.
ஆயிரம் கோடி நீரகுல பூத்த முகமாறு அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு.
தயவு செய்து வந்து தப்பு. நான் என்ன சொல்றேன், இந்து முஸ்லீமு கிறிஸ்டின் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இதே என்னுடைய எந்த ஒரு மனிதனும் வேண்டாம்னு சொல்ல.
கோவண சண்முக சாமியின் கால்களில் பாலோடும், கோவண சண்முக சாமியின் கால்களில் பாலோடும், அவன் குங்கும தாமரை கண்களில் சங்க தமிழோடும், அவன் குங்கும தாமரை கண்களில் சங்க தமிழோடும்.
தயவு செய்து சாதாரண ஒரு ஆடு கோழி ஒரு மிருகங்கள் எல்லாருமே இருக்கணும், எல்லாருமே வாழணும், எந்த பகையங்கள் கிடையாது. எல்லாரும் வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த மலையில தீபம் ஏற்றணும், இது எங்கள் லட்சியம். மலை திருப்பூண்ட மலை, திருப்பூண்ட ஒரு தீபம் ஏற்றாலும் உங்களுக்கு என்ன சங்கடம்? அது உனக்கு என்ன பிரச்சனை? அதனால உனக்கு பாதிப்பு வருதா? கிடையாது.
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தன்னன்னாதீனம்
அரசியல், அரசியலுக்கு ஓட்டுக்காக வேண்டி, ஓட்டுக்காக வேண்டி ஒரு கீழ்த்தரமான செயல். கிச்சி வெக்க கேடுங்க, அது கீழ்த்தரமான செயல், இது செய்யவே கூடாது. இப்போ வேற ஏதாவது அவங்க மலைக்கு போகிறாங்க, இப்போ மசீதுக்கு போகிறாங்க, மசீதியில் போய் அவங்க கதவை தட்டுறாங்க, மசீதுக்குள்ள போய் தீபத்தை போகிறாங்கன்னு ஏதாவது சொன்னால் நம்ம கேட்கலாம். அவங்க அவங்க போக மாட்டாங்க. அங்கே தாயா புள்ள பழம் எங்கள் மாமன் வச்சாங்க, அவங்க கடையில் ஜாமான் வாங்குறேன்.
நம்பி தொழுகின்ற நெஞ்சில் கவலைகள் தூளாகும், நம்பி தொழுகின்ற நெஞ்சில் கவலைகள் தூளாகும், மனம் நாட பிறல் அவன் ஞான சுந்தர கனியாகும்.
நானும் அந்த திருப்பூர் சாந்தி ஸ்டோர்னு இருக்குது முஸ்லீம் அங்கே ஜாமான் வாங்குறேன், அங்கே வாங்குறேன். இவங்க தாயா புள்ள பழம், எங்களுக்குள்ள சண்டை கிடையாது. ஓட்டுக்காக இவங்க சண்டையை மக்களை திசை திருப்பி பிரிச்சு விடுறாங்க.
நம்பி தொழுகின்ற நெஞ்சில் கவலைகள் தூளாகும், மனம் நாட பிறல் அவன் ஞான சுந்தர கனியாகும்.
சத்தியமாக இதான் உண்மை. இது அரசியல் உள்ள இருக்கு. ஒரு நீதிபதி சொன்ன உத்தரவை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கேட்கணுமா இல்லையா? இப்போ நீதிபதி உத்தரவை நீங்கள் கேட்கலைன்னா நாளைக்கு எனக்கு ஒரு உத்தரவு போடுறீங்க, கேட்க மாட்டேன்.
கோயில் படிகளில் வேலும் மயிலும் டான்ஸ் ஆடும், கோயில் படிகளில் வேலும் மயிலும் டான்ஸ் ஆடும், அந்த கூத்துக்கு ஏற்ற மாதிரி சேவல் இசைவாடும், அந்த கூத்துக்கு ஏற்ற மாதிரி சேவல் இசைவாடும்.
நான் கேட்க, நீ கேட்டியா? ஒரு அரசாங்க அதிகாரி நீ கேட்டியா? கலெக்டர் கேட்டியா? கமிஷனர் கேட்டியா? அறநிலையத்துறை கேட்டியா? நீ ஏன் கேட்காத போது ஒரு ஆறாவது படித்த ஒரு பாமரன் நான் என்ன மைத்து கேட்குறேன், கேட்பானா கேட்க மாட்டேன். அப்போ நீதித்துறை உத்தரவை நீ அமல்படுத்தணும், அதை கேட்கணும்.
தன்னனாதீனம் தன்னனாதீனம் தன்னானே
சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று.
இது மைல்கல் தான், தீபத்தூணே கிடையாது அப்படின்றாங்க ஒரு தரப்பு.
நானே தனம் தன்ன.
அதை எப்படி?
சார் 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 அது வந்து இவங்களா செய்கிற ஒரு கட்டு கதை நாடகம்.
சின்ன பொடி என்ற நம்பியமிக்க சிலையாவன், சின்ன பொடி என்ற நம்பியமிக்க சிலையாவன், வண்ண குமாரிகள் நெஞ்சத்தில் துணையானவன், வண்ண குமாரிகள் நெஞ்சத்தில் என்று துணையானவன்.
அதாவது எதுக்குன்னா மைல்கல் போய் ஒரு ஒரு நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டருக்கு மலையில் போய் யாராவது மைல்கல் வைப்பாங்களா? கிடையாது. பரம்பரை தீ அந்த ஆதாரம் இருக்குங்க. நான் ஆதாரத்தோட பேசுகிறேன். தீபம் ஏற்றிருக்காங்க. என் மூதாய் கிட்டத்தட்ட ஒரு நம்ம இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு மேலே இந்த தீபம் ஏறினா எல்லாரும் பார்த்து வணங்குவாங்க. தீபம் ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி விரதம் இருப்பாங்க. இப்போ அந்த தீபம் ஏற்றா தான் விரதம் இருப்பாங்கன்னு தெரியாது.
தன்னனாதீனம் தன்னனாதீனம் தன்னானே தனம் தன்னனாதீனம் தன்னனாதீனம் தன்னானே.
இப்போ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் மலை தீபம் முருகன் மலை ஏற்றுறது எல்லாத்துக்கும் நல்ல விஷயம். அப்போ என்னன்னா அதை ஏற்றுனா எல்லா பேர்த்துக்கும் தெரியும்.
முருகனுக்கு.
எல்லாத்துக்கும் தெரியுமா? அதுக்காகத்தான் ஏற்றுறது ஒழிய வே- வே- வீம்பு ஒன்றுக்கோ சண்டைக்கோ இங்கே கிடையவே கிடையாது.
தனம் தன்னனாதீனம் தன்னனாதீனம்
இது யாரோ ஒரு சில பேர் மக்களுக்குள்ளே சண்டை இழுத்து வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டம் தெரியுது. தயவு செய்து அதை நீங்கள் அதை வேற எடுத்து அதை நீங்கள் நிப்பாட்டுங்க.
அந்த ஆதிசைவன்
எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் இங்கே இருக்கேன், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், எந்த ஜாதி, மனுஷன், மிருகம் அனைவரும் நல்லா இருக்கணும்.
ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த முகமா.
இதான் என்னுடைய கருத்து.